அதிக சக்தி கொண்ட மூலிகை ஏராளமாக இருக்கு. ஒரு மூலிகை கொண்டு ஒருவரை காப்பாற்றவும் முடியும், ஒரு மூலிகை கொண்டு ஒருவரை நம்ம அழிக்கவும் முடியும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஒரு அதீத சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மூலிகை கொண்டு எப்பேற்பட்ட மந்திர சக்திகளையும் மந்திரவாதிகள் செய்த துஷ்ட வேலைகளையும் நம்ம முறியடிக்க முடியும். எல்லாத்துக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை அப்படின்னா இந்த மூலிகை தான். இன்னும் இந்த மூலிகைக்கு எந்தெந்த விதத்துல பயன்படுத்தலாம், எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம முழுசா பார்க்க போறோம். நம்ம பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம்.
நீலினி இவள் தீய சக்திகளின் யமன்.
பரவலாக எல்லா இடத்துலையும் இந்த மூலிகையை நம்ம பார்க்க முடியும். இந்த மூலிகையை குடியோட்டி பூண்டு, எருக்கு அப்படின்னு கூட சொல்றாங்க. சில மாந்திரிகத்துல இதுக்கு வில்லு அப்படின்னும் மதரா அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூலிகை பல அதீத சக்திகளை கொண்ட ஒரு மூலிகை. முறையாக இதை பயன்படுத்தும் பொழுது பல பிரச்சனைகளுக்கு நமக்கு இது அதீத சக்தியை கொடுக்கும் என்பதில் எந்த தயக்கமும் வேண்டாம். நிறைய பதிவுகள் இது சார்ந்து இருந்தாலும் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றது இதனுடைய முழுமையான தொகுப்பு. இந்த மூலிகை எப்படி பயன்படுத்த வேண்டும், எதனோடு பயன்படுத்த வேண்டும், மந்திரம் ஆகிய அத்தனை தகவல்களையும் ஒவ்வொன்றாக இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறோம். மாந்திரிக ஆசான்கள் ஒரு மூன்று மூலிகையை திரிசக்தி மூலிகை அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று எட்டி மரம், இரண்டாவது வெள்ளை எருக்கன், மூன்றாவது இந்த பிரம்மத்தண்டு. இந்த மூலிகையிலும் திரிசக்தி மூலிகை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, திரிசக்தி அப்படின்னா மூன்று விதமான சக்திகளின் பரிமாணத்தை சொல்லக்கூடியது. ஆக்கல், காத்தல், அழித்தல் என்பது மூன்று வகை சக்திகளாகும். இந்த பிரம்மத்தண்டை நாம் முறையாக பயன்படுத்தும் பொழுது இதில் பல சக்திகள் அடங்கியிருக்கிறது. இதற்கு முழுமையான ஒரு சாப நிவர்த்தி, மூலிகை எடுக்கக்கூடிய விவரங்கள் இவை பல இருக்கிறது. இந்த மூலிகையை நாம் தீய சக்தியை, ஒரு வீட்டில் அண்டிருக்கின்ற தீய சக்திகள், துசக்திகளை விளக்க வேண்டும் ஆனால் வெள்ளிக்கிழமை அல்லது ஒரு அமாவாசை நாளில் பிரம்மத்தண்டின் வேரை கொண்டு வந்து அதற்கு வெற்றிலை, பாக்கு, சந்தனம், குங்குமம் இவைகளை வைத்து பூஜை செய்து வீட்டின் நான்கு மூலை பகுதியிலும் புதைக்க வேண்டும். ஒரு தண்டை வீட்டின் தலவாசலில் வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும் பொழுது வீட்டில் இருக்கின்ற எப்பேற்பட்ட தீய சக்திகளும் விலகி ஓடும். எந்த ஒரு தீய சக்தியும் வீட்டில் அண்டாமல் ஒரு கவசமாக இது செயல்படும். இரண்டாவதாக, பல வகை விஷயங்களுக்கு இந்த மூலிகையை ஒரு திங்கட்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் காப்பு கட்டி எடுத்து நல்ல முற்றிய பழுத்த வேரை கொண்டு வந்து அதற்கு உரிய மந்திரங்களை ஜபித்து ஒரு தாயத்தில் அடைத்து கட்டிக்கொள்ள மிகப்பெரிய ஒரு வசியத்தை கொடுக்கும். குறிப்பாக தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி நாளில் இதில் செய்யும் பொழுது மிக அதீத வசிய சக்தியை கொடுக்க வல்லது. தொழில் விஷயமாக இருக்கலாம், பொதுவான ஒரு விஷயம், அனைத்து காரியங்களும் நமக்கு நடக்க வேண்டும், எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் இது பொதுவான விஷயமாக பயன்பட்டு நல்ல உடல் சக்தியை உடலுக்கு வழங்குவதில் இது அபரிதமான ஆற்றலை உடையது. நாம் அனுபவத்தில் உணர்ந்த ஒன்றும் கூட. மூன்றாவதாக, கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளை தடுப்பது. அது எந்த விதத்தில் எதிரியாக இருந்தாலும், தொழில் எதிரி, உடல் எதிரி, அப்படி எந்த ஒரு எதிரியாக இருந்தாலும், எதிர் சக்தியாக இருந்தாலும் அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் வரும் நாளில் இந்த பிரம்மத்தண்டு வேரை கொண்டு வந்து கருப்பு துணியில் முடிந்து வாசலில் கட்டி வைக்க எந்த விதமான எதிரிகளும் எதிராளி செயல்களும் மாந்திரிக செயல்களும் மாந்திரவாதிகள் ஏவிய பில்லி சூன்யம் போன்ற எந்த விதமான கெட்ட சக்திகளும் அண்டாது. அதே வேளையில் ஒரு இரும்பு குழலில் அடைத்து நாம் வளையமாக கையில் அணிந்து கொள்ளும் பொழுது எதிரிகள் நம்மீது ஏவுகின்ற அத்தனை விதமான துஷ்ட சக்திகள், ஏவல் பிரச்சனைகள், சூனிய தோஷங்கள், கெட்ட சக்தி இவை அனைத்தையும் நமக்கு விலக்கி உடலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை தரவல்லது இந்த பிரம்மத்தண்டு. இன்னும் அநேக வேலைகளுக்கு பலவிதமான எதிரிகளையும் சத்துருக்களையும் அடக்குவதற்கு இது பயன்படுகிறது. இதை நாம் முறையாக எடுத்து மாலையாக அணியலாம். அதே சமயத்தில் நாம் தொழில் செய்கின்ற இடத்திலும் இதை பயன்படுத்தலாம். ஒரு இரும்பு குழலில் அடைத்து நம் தலைவாசலில், வியாபார தலங்களில், வியாபார இடங்களில் நாம் இதை கட்டி வைக்கும் பொழுது எதிராளியினுடைய, போட்டியாளனுடைய எந்த விதமான ஒரு துஷ்ட சக்திகளும் நம்மை நெருங்காமல் இது காக்கும். நான்காவதாக கண் திருஷ்டி தோஷம். இருப்பதிலே எளிதாகவும் தீவிரமாகவும் ஒருவரை பாதிக்கக்கூடியது இந்த திருஷ்டி தோஷம். திருஷ்டி தோஷம் நீங்க பிரம்மத்தண்டின் இலைகளை கொண்டு அதை சிறிது காய்ந்த இலைகளாக இருந்தால் மிகவும் நன்று. அந்த காய்ந்த இலைகளை சேகரி சேகரித்து எடுத்துக்கொண்டு வந்து நம் வீட்டில் அல்லது நாம் தொழில் செய்யக்கூடிய இடத்தில், அலுவலக அலுவலகத்தில் இதை ஒரு அகலில் போட்டு சிறிது வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் கலந்து எரித்து புகை போட கண்டிஷ்டி தோஷம் முழுவதும் அகலும். அதே சமயத்தில் இதை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். சிறு குழந்தைகள், மூச்சு திணறல் உள்ளவர்கள் தயவு செய்து இதை பயன்படுத்த வேண்டாம். ஏனென்றால் இது சிறிது நச்சுத்தன்மை வாய்ந்ததாக இருக்கலாம். அதே சமயத்தில் இதை எவ்வாறு எப்ப செய்ய வேண்டும் அப்படி என்றால், அமாவாசைக்கு பிறகு வருகின்ற, அதாவது வளர்பிறை வருகின்ற சனிக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இதை செய்ய வேண்டும். காய்ந்த சருகுகளை கொண்டு வந்து அல்லது தழைகளை கொண்டு வந்து காய வைத்து, சாமூலமாக இல்லை அனைத்து பாகங்களும் கொண்டு வந்து காய வைத்து ஒரு அகலிலோ அல்லது ஒரு வாணலிலோ அல்லது மண் சட்டியிலோ இதை போட்டு வேப்பெண்ணெய், நெய், நல்லெண்ணெய் கலந்து நம் வீடுகளில், தொழில் ஸ்தானங்களில் அதை எரிக்கும் பொழுது முழுமையான அந்த கண் திருஷ்டி தோஷம், இதில் எட்டாம் பிறப்பு தோஷம், இதுவும் பல இருக்கிறது. இது போன்ற திருஷ்டி தோஷம், இது போன்ற பல தோஷங்கள் விலகும். ஐந்தாவதாக குலதெய்வத்தை வசீகரம் செய்வதிலும் குலதெய்வத்தை கோபத்தை ஸ்தாபத்தை நீங்க செய்வதிலும் இதற்கு அபரிவிதமான பலன் உண்டு. குலதெய்வ வழிபாட்டிற்கு குறிப்பாக பெண் தெய்வங்களுக்கு, குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்து குலதெய்வ அருள் நமக்கு கிடைக்கவில்லை, குலதெய்வ கட்டில் இருக்கிறது, குலதெய்வம் கட்டுப்பட்டிருக்கிறது அல்லது கட்டு போடப்பட்டிருக்கிறது, இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு எருக்கு வெள்ளை இருக்கும் மலரையும் இந்த பிரம்மத்தண்டின் மலர்களையும் ஒன்றாக இணைத்து மாலையாக கட்டி நம் குலதெய்வத்திற்கு இதை அணிவிக்கும் பொழுது குலதெய்வத்திற்கு ஏற்பட்ட கட்டு உடையும், குலதெய்வ சாபம் நிவர்த்தியாகும், குலதெய்வ குலதெய்வ நிந்தனை சரியாகும். குறிப்பாக தெய்வங்கள் கட்டிடும் பொழுது மந்திரவாதிகளால் கட்டிட்டு நமக்கு எந்த விதத்திலும் உதவாமல் செய்யும் பட்சத்தில் இந்த மலரை நாம் அவ்வாறு பயன்படுத்தும் பொழுது குலதெய்வத்திற்கு ஏற்பட்ட கட்டு உடைந்து குலதெய்வத்தினுடைய முழுமையான ஆசீர்வாதம் கிடைக்கும். இதை எந்நாளில் செய்ய வேண்டும் என்றால் இதை குலதெய்வத்திற்கு அமாவாசை நாளில் செய்ய வேண்டும். அமாவாசை நாளில் பதினோரு மணி, அதாவது உச்சஜாமம் என்று சொல்லக்கூடிய பத்து மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள் இந்த மலரை கொண்டு நாம் குலதெய்வத்திற்கு மாலை சாற்றும் பொழுது அந்த குலதெய்வத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற கட்டுக்கள் உடையும். குலதெய்வங்கள் வரும், வாய் பேசாமல் பேச முடியாமல் ஸ்தம்பிக்கும். எனவே இதை முறையாக பயன்படுத்த வேண்டும். அது மட்டுமில்லை, இது மிகுந்த ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை, அதிகமான சாபம் வாய்ந்த மூலிகையும் கூட. இந்த மூலிகையை சரியான மந்திர உருவும் முறையான சாப நிவர்த்தியும் இல்லாமல் செய்வது பல எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம். நீங்கள் ஆர்வமுள்ளவர்கள் எதற்கு நீங்கள் பயன்படுத்த விரும்புவீர் விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் செய்தால் உங்களுக்கு முழுமையான விளக்கத்தை நான் தருகிறேன். நன்றி. மேலும் இதற்குரிய மந்திரம் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். இதற்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் உண்டு. சந்திரகலா மந்திரம் என்பதுதான் இந்த மூலிகைக்கான உண்மையான மந்திரம். அந்த சந்திரகலா மந்திரத்தை கொண்டு தான் நாம் பயன்படுத்தக்கூடிய அத்தனை தகடுகளிலும் தாயத்துகளிலும் எழுதி அதனுள் இந்த மூலிகை பயன்படுத்த வேண்டும். மூலிகை, சந்திரகலா மந்திரம் இவை அனைத்தும் ஒன்றாக செயல்படும் பொழுதுதான் இந்த மூலிகை முழுமையான பலனை தரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே நமது பதிவை பிடித்திருந்தால் நமக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் நான் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கிறேன். நன்றி.
எங்களை வாழ்த்த நினைத்தால், எங்கள் பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் பக்கத்தை ஃபாலோ செய்ய, சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.